பொறுப்பேற்கின்ற
நான் இன்று பொறுப்பேற்கின்ற தலைவர் பொறுப்பின் கடமையை உணர்ந்து
தலைவர் பொறுப்பின் கடமையை உணர்ந்து பணியாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன்.
பணியாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன்.
நமது
சிறப்பான ஒரு நிகழ்வு. நிறைய கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது. தொழில் செய்பவர்கள், அதே போல பொருள் உற்பத்தியாளர்கள் இணைந்து கரம் கொடுத்து இந்த தொழிலை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு முன்மாதிரியான நிகழ்வாக இதை நான் பார்க்கிறேன்.
கோவை மண்டல கட்டிட பொறியாளர்கள் சங்கத்தில் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா. கோவை அவிநாசி சாலை தி கிராண்ட் ரீஜன் தனியார் ஹோட்டல் கூட்ட அரங்கில் கோவை மண்டல கட்டிட பொறியாளர்கள் சங்கத்தில் 2024-2025ஆம் ஆண்டிற்கான புதிய நிர்வாக குழு பதவியேற்பு விழா நடைபெற்றது. இந்த ஆண்டிற்கான புதிய பொறியாளர் தலைவராக ஆர். ராஜதுரை பொறுப்பேற்றுக் கொண்டார். துணைத் தலைவராக வி. பி. பழனிசாமி, செயலாளராக எஸ். நாகேந்திரகுமார், பொருளாளராக ஜி. ஸ்ரீனிவாசன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். அனைவருக்கும் முனைவர் சி. பெருமாள் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பதவியேற்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரிய தலைவர் பொன்குமார் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார்.
துவக்கி வைக்க திருமதி ராஜதுரை அவர்களையும் திருமதி நாகேந்திரகுமார் அவர்களையும்.
மேலும் புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தார். பொன்குமார் அவர்கள் பேசுகையில், தலைவராக பொறுப்பேற்ற ராஜதுரை மிகவும் அற்புதமான மனிதர். இரண்டாவது முறையாக பொறுப்பேற்பது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. மேலும் போட்டியின்றி தேர்வு செய்தது அவர் எந்த சிறந்த செயல் மிக்கவராக இருந்திருப்பார் என்பதை எடுத்து காட்டுகிறது என்று பேசி புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் முன்னதாக கோவை மண்டல கட்டிட பொறியாளர்கள் சங்கம் மற்றும் கட்டுமான மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பு இணைந்து நடத்தும் கட்டிட கண்காட்சி திருவிழா பொன்குமார் அவர்கள் மற்றும் கௌரவ அழைப்பாளர்கள் முன்னிலையில் வெளியிடப்பட்டது. கட்டுமானத் துறையில் கட்டிட பொருள்களுக்கான GST வரியை 18%இலிருந்து 6% குறைக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சங்கத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் லட்சுமி செராமிக்ஸ் நிறுவன தலைவர் முத்துராமன், காவேரி பைப் கம்பெனி நிறுவன தலைவர் வினோத் சிங் ரத்தோர் மற்றும் மகாவீரர் மார்பிள்ஸ் அமித்ஷா மற்றும் கௌரவ அழைப்பாளராக கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். மேலும் இந்த பதவியேற்பு விழாவில் தொழிலதிபர்கள், பொறியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.